Om Sairam. என் செல்லமே, என் அன்பு குழந்தையே, இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருந்தால் நான் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ போராடும் பெரிய பிரச்சனை இன்றுடன் தீரப்போகிறது. உனக்கு சவாலாகச் சொல்கிறேன், கேள். நீ வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் உன் மன உறுதி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மன உறுதி இருப்பவனிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. புரிகிறதா? கவலைப்படாதே. உன் மனம் என்பது உன் சாயப்பா வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒருவரும் நுழைய முடியாது. ஏன், ஒரு தூசி கூட நுழையாது. இன்று என்னை காண வந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன் அல்லவா? என் ஆரத்தையும் கண்டாய். அங்கு உன் முன்னர் சிரித்து கொண்டும் இருந்தேன். எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை, உன் மனதளவில் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய் என்றுதான். இதோ உனக்கு பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் உள்ளதே. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும். அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன், கேள். என்னை தரிசிக்க வரும் என் செல்ல பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும். அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்தவித குழப்பமும் சஞ்சலமும் இல்லாமல் மனம் காலியாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அவை. புரியவில்லையா? நீ வெந்நீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பம் அதை கொதிக்க வைத்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதிக்க விட் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கிறாய் அல்லவா? அதே போலவேதான் என் ஆலயத்திற்கோ அல்லது என் இடத்திற்கு நீ வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாயிருக்கும். உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாயிருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்தேன். நீ துன்பங்களால் வலு இழந்து மன அளது மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனம் இடத்திலேயே உள்ளே வர எல்லா முயற்சியும் செய்யும். புரிகிறதா? வாழ்க்கையில் மேடு இல்லாத இடம் கிடையாது. அதுதான் உன்னை யார் என்று உனக்கு உண்மையும் உன்னையும் அறிமுகப்படுத்தும்.
எல்லா மரங்கள் சிறியதாக இருப்பதும் இல்லை, பெரியதாக இருப்பதும் இல்லை. அதற்கும் ஒரு உதாரணத்திற்கு ஒரு கதையை சொல்கிறேன் கேள். சிறியதாக இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமா, ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று. அதுவும் வளருமாம் பெரிதாக. அதே போலவே சிறியதாக இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்துடன் தான் இருக்கும். நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்தது. அதே போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்ததாம். அவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறியது. முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. அதே போலத்தானே மற்ற மரங்களுக்கும் தோன்றியிருக்கும் என்று நினைத்ததால் தான் அந்த இடத்தில் நந்தவனம் தோன்றியது, உருவானது. முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோம், இது போதாது, வானளவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது. அது தரத்தை பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மன நிறைவு பெற்று தான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்ததால் அவ்வாற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது. அவற்றைப் போலத்தான் மனிதனும் எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும். நீ நன்றாக வாழ்வாய். எனக்கு நறுமணத்தை தர வைத்ததற்கு காரணம் உன் வாழ்வில் கஷ்டங்கள், நிம்மதியற்ற நிகழ்வுகள் என துர்நாற்றம் வீசிய காலங்களில் மாறி நறுமணம் வீசும் வசந்த காலம் வந்துவிட்டது என்று உனக்கு எடுத்துரைக்கவே நான் இன்று இவ்வாறான நிகழ்வுகளை நிகழ்த்தினேன். உனக்கு உனக்கான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களை நான் கொண்டு வருவேன். எதற்கும் பயந்து விடாதே, திகப்படையாதே. ஆகவே வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே மறுக்கிறாய், வெளியே வர மறுக்கிறாய்? என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு அவமானமும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அவமானமும் ஏமாற்றமும் தோல்வியுற்றதால் ஏற்படும் வே வேதனை வலிகளை அனுபவித்து வருகின்றனர். எல்லோருக்கும் யாரும் சந்தோஷமாக இருந்து விடுவதில்லை. எல்லோருக்கும் ஏதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். புரிகிறதா?
உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்து மட் நிறைந்தது மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. எப்படி ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும், அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுது வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. என் செல்லமே, இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் வெற்றிகள் குவியப் போகிறது என் செல்லமே. கலங்காதே, உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் உன் சாயப்பாவை மட்டும் முழுமையாக நம்பது நம்பு. எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளிவருகிறாயா? அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டப் போகிறது. நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய். அது உன் நல்ல எண்ணத்திற்கு உன் சாயப்பா தரும் பரிசானது தான். நிச்சயமாக கவலைப்படாதே. என் மேல் நம்பிக்கை இருந்தால் நீ போராடும் பெரிய பிரச்சனை தீரப்போகிறது என்று சொன்னேன். நிச்சயமாக தீர்ந்துவிடும். சவாலாகச் சொல்கிறேன். வாழ்க்கையில் எதிர்த்து போராடு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.